மனிதருள் புனித ஜான் கிறிசோஸ்தம். கிறிசோஸ்தம் என்ற சொல்லுக்கு பொன்வாய் என்பது பொருள். இவர் அந்தியோக்கியா நகரில் பிறந்தவர். தம் படிப்புகளை முடித்த பின் கடுந்தவ வாழ்க்கையை மேற்கொண்டார். குரு பட்டம் பெற்ற பின் கிபி 367இல் இவரை ஆயராக்குமாறு திருமறை அதிகாரிகள் கட்டாயப்படுத்தி அப்பதவியை ஏற்க செய்தனர். அரச ஆணவத்தின் நடுவே இப்பதவியை இவர் ஏற்க நேர்ந்தது. இவர் தவமே உருவெடுத்தவராக வாழ்ந்தவர். உடல் நலம் குன்றியவராக காணப்பட்டார். ஆனால் சொல்வன்மையில் வல்லுநராக திகழ்ந்தார். இவர் நிகழ்த்திய சில சொற்பொழிவுகளை 2 மணி நேரங்கூட சோர்வின்றி கேட்டு மக்கள் பயன்பெற்றனர். அரச குலத்தினரின் தவறுகளையும் கொடுமைகளையும் அம்பலப்படுத்த அவர் தயங்கவில்லை. அதனால் நாடு கடத்தப்பட்டார். இவர் ஆயர்களின் வாழ்விலிருந்த ஊழல்களையும் வெளிக்கொணர்ந்தார். பகிர்ந்து கொள்ளுதல் என்ற சொல் இன்று மிகுதியாக பயன்படுத்தப்படுகிறது. அரச குலத்தினரும் பிரபு குலத்தினரும் தங்களின் சொத்துக்களை ஏழைகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டுமென இவர் முழக்கமிட்டார். ஒவ்வொருவனுக்கும் தனி சொத்து உரிமை வந்ததற்கு காரணம் ஆதாம் அருள் வாழ்விலிருந்து வீழ்ச்சி அடைந்ததுதான் என்று இவர் கூறினார். அரச குலத்தினர் இதை கேட்டு பொறுக்காமல் காதுகளை அடைத்து கொண்டனர். அலெக்சாண்ட்ரியா நகரின் ஆயர் தியோபிலஸும் அரசியான யூக்டோசியாவும் இவரை பழிவாங்கும் நோக்குடன் கதை கட்டினார்கள். அரசி ஆத்திரம் அடைந்தவளாய் புனிதரை அர்மீனியாவுக்கு நாடு கடத்தினாள். 3 ஆண்டுகளுக்கு பிறகு இவரை அங்கிருந்து கருங்கடலுக்கு அப்பால் கொண்டு போக ஆணை பிறப்பித்தாள். அங்கு செல்லும் வழியில் குமேனா என்ற நகரில் தமது 52வது வயதில் தளர்ச்சியின் காரணமாக இவர் இறைவனடி சேர்ந்தார். 31 ஆண்டுகளுக்கு பின்னர் யூக்டோசியாவின் பிள்ளைகளான அரசி புனித புல்கேரியாவும் அரசன் இரண்டாவது தியோடியஸும் தம் பெற்றோரின் அடங்காத செயல்களுக்காக மனம் வருந்தினார். தவம் புரிந்தனர். புனிதரின் தூய உடலை கொன்ஸ்டாண்டினோபிளுக்கு கொண்டு வர செய்தனர். பெரிய ஊர்வலத்திலே சவப்பெட்டியை தங்கள் கைகளில் ஏந்தி வாங்கினர். மீண்டும் நல்லடக்கம் செய்தனர். புனித ஜான் கிறிசோஸ்தமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.